அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. மொத்தம் 2 வீடுகள் உள்ளன. 580 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 1 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், 72 லட்சம் ரூபாய் மட்டுமே. இரண்டாவது வீடு 620 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் car parking, 1 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, ready to occupy, north facing, CMDA approval. வாடிக்கையாளரே வாங்க, இந்த அருமையான தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. மொத்தம் 2 வீடுகள் தனித்தனியாக ஒவ்வொரு வீடையும் பார்க்கலாம். இந்த வீடு 580 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தனி வீடு, north facing, proper CMDA approval. வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். பார்க்கிங் கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு போர்ஷன், ஹால். இது ஹால், இது pooja room, kitchen. Kitchen granite top நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது, டைல்ஸ் நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. கிச்சன் பெரிய கிச்சன். 580 ஸ்கொயர் ஃபீட் காம்பேக்ட் சைஸில் காம்பேக்ட் வீடு. ப்ரைஸும் காம்பேக்ட், 72 Lakhs மட்டுமே, 72 லட்சம் ரூபாய் மட்டுமே இந்த வீடு. பெட்ரூம் அதுவும் 72 லட்சத்திற்கு 2 போர்ஷன், கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒரு போர்ஷன்.
Bedroom with attach bathroom. Ground ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு போர்ஷன் மிக நன்றாக உள்ளது. பார்க்கிங்கும் மிக பெரிதாக உள்ளது. 2 3 பேஸ் பவர் கொடுக்கப்பட்டுள்ளது. First floor செல்கின்றோம். கிரனைட் டைல்ஸ், கிரனைட்டில் ஸ்டெப்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் ஹேண்டில் மிக நன்றாக பொருத்தப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உள்ள ஹால், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஹால், கிச்சன் இதுவும் டைல்ஸ் அருமையாக ஒட்டப்பட்டுள்ளது. First bedroom. வாடிக்கையாளர்களே, முன்னாடி கூறுவது போல் compact price, compact size, miss பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். இங்கு ஒரு பெட்ரூம், இங்கு ஒரு பெட்ரூம், மினி பால்கனி ப்ளஸ் இங்கு ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. டைல்ஸ் மிக அருமையான மாடல் ஒட்டப்பட்டுள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷன். டெரஸ் செல்கின்றோம். டெரஸ் வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் தனி வீடு மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துள்ளது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.